திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் பத்தாவது பாடலை பா பார்க்கலாம். பத்தாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். பொலிகின்ற நின்தாள் புகுதப் பெற்று ஆக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழித்தேர் விளரி ஒலி நின்ற பூம்பொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே வலி நின்ற தின்சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. இதையும் நம்ம வந்து ஒரு மூணு பகுதியாகவே பிரித்து விளக்கத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அந்த உத்தரகோசமங்கை எவ்வளவு செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. அழித்தேர் விளரி ஒலி நின்ற பூம்பொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே அப்படிங்கிற அப்படின்னா வண்டுகள் வந்து ஆ அதாவது உத்தரகோச மங்கையில் இருக்கிற பூந்தோட்டத்தில் மலர்கள்லாம் அப்படி ஜம்முன்னு அப்படி பூத்து குலுங்குதான். அப்படி பூத்து குலுங்கும் போது அந்த பூவில் உள்ள அந்த தேனை எடுக்கிறதுக்காக அந்த வண்டுகள்லாம் வருதான். வந்து அந்த வண்டுகள் தேனை வந்து பருகிடுது. பருகிட்டு ஃபுல்லாக தேன் குடிச்சிடுது. குடித்தோன்னா வயிறு ரொம்ப ஃபுல்லாக ஆயினோன்னா வண்டுகள் வந்து ரீங்காரம் பாடுது. அது ரீங்காரம் பாடுறது எப்படி இருக்கான், அந்த விளரி ராகம், அந்த விளரி பண்ண அதில் வந்து வீங் ரீங்காரம் பாடுதான். இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கான். அப்போனா அந்த ஊர் வந்து எவ்வளோ செழுமையான ஊர், அத்தனை வண்டும் ஃபுல்லாக குடிச்சிட்டு ஒரே மாதிரி இசையை பாடுது அப்படின்னா அப்பேற்பட்ட செழுமை நிரந்திய ஊரில் இருக்கக்கூடிய உத்தரகோச மங்கைக்கு அரசனான எம்முடைய அரசனே, அவர் எப்படிப்பட்டவராம், வலி நின்ற தின்சிலையால் எரித்தாய்புறம் மாறுபட்டே அப்படிங்கிறார். அதாவது பகைத்து நின்ற முப்புறங்களையும் வலிமையான அந்த வில்லை கொண்டு, அந்த மேரு மலையை கொண்டு அவர் முப்புறத்தை எரித்தார் இல்லையா, அந்த மூ அப்பேற்பட்ட வலிமை பொருந்திய என்னுடைய சிவபெருமானே, சிவனுடைய பெருமையை சொல்றாரு. முப்புறங்களையும் எப்படி டக்குன்னு ஒரு சிரிப்பால் அவர் வந்து முப்புறங்களையும் எரித்தார்னு சொல்லுவாங்க இல்லையா. எரித்தாய் புறம் மாறுபட்டே, மாறுபட்டே அப்படின்னா பகைவர்களை அழித்தது. இப்போ சிவபெருமானுக்கு யாருப்பா இங்கே பகைவர்கள் அப்படின்னா, சிவபெருமானுக்கு எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் அவரோட குழந்தைகள் தான். அப்புறம் ஏன் இங்கே வந்து பகைவர்னு சொல்கிறார் அப்படின்னா, அதாவது ஒரு அசுரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பக்தர்களுக்கு வந்து துன்பம் தராங்க. துன்பம் தந்து அந்த அந்த துன்பத்தை வந்து பக்தர்கள் தாங்காமல் இறைவன்கிட்ட வந்து சொல்லும்போது அவன் நிஜமாலுமே தப்பு பண்ணால் அவரை வந்து சிவபெருமான் அழிப்பார் இல்லையா. ஸோ அந்த அந்த மாதிரி உள்ள இடத்துல அந்த மாறுபட்ட குணத்தை கொண்டு பக்தர்களுக்கு துன்பத்தை தரக்கூடியவர்கள் சிவபெருமானுக்கும் பகைவர்கள் தான். ஸோ அந்த ஒரு கருத்தில் தான் நாம் இதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பொலிகின்ற நின்தாள் புகுதப்பெற்று ஆக்கையை போக்கப்பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய். பொலிகின்ற நின்தாள், அதாவது திருப்பெருந்துறையில் என்ன பண்ணுறாரு, அவருக்கு திருவடி தீட்சை தந்து அவர் ஆட்கொண்டுறாரு இல்லையா. ஆட்கொண்ட அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணுமா, அவர் கூடயே போயிருக்கணுமா, பெருமான் கூடயே போயிருக்கணுமா. ஆனால் பெருமான் கூட போகாமல் இந்த உடம்புல உள்ள ஆக்கைனா உடம்பு, அந்த உடம்புல இருக்கிற அந்த ஆசை, உடம்புல உள்ள ஆசையால் பற்றுக்கொண்டு அவர் வந்து இங்கேயே வந்து இருந்துட்டாராம். அவரால் வந்து அவர் கூட போக முடியலையாம். அப்படி அப்படி விரும்பி நான் இங்கேயே இருந்துட்டேன், இருந்து ஐயோ விட்டு மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய், இருந்து இருந்து இங்கே இருந்து இருந்து இந்த துன்பத்தில் விழுந்து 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 அவர் வந்து மெலிஞ்சு போயிட்டாராம். மெலிஞ்சு போய் நான் துன்பப்படுறேன்ப்பா, என்னை நீ வந்து விட்டுடுவியா, என்னைய விட்டுடாதப்பா, என்னையும் உன் கூட கூட்டிகிட்டு போப்பா, விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இன்னொரு முறை பாடலை பார்த்துடலாம். பொலிகின்ற நின்தாள் புகுதப் பெற்று ஆக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய், அழி தேர் விளரி ஒளி நின்று பூம்பொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே, வலி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, உத்தரகோச மங்கையில இருக்கிற அந்த பூந்தோட்டத்துல நல்ல செழுமையா மலர்கள் பூத்து குலுங்குது. அந்த பூத்து குலுங்குகின்ற அந்த பூக்கள்ல வந்து தேன் தேன் குடிக்கிறதுக்காக அந்த வண்டுகள்லாம் உட்காருது. உட்காந்து வயிறு முட்டை தேன் குடிச்சிட்டு அப்படியே ரீங்காரம் பண்ணுது. அந்த ரீங்காரம் பண்றது எப்படி இருக்கான், அந்த விளரி இசை மாதிரி, அதாவது விளரி ராகத்துல பண்ணுல இருக்கிற இசை மாதிரி அதுங்க வந்து இசையை வந்து அந்த வண்டுகள்லாம் வந்து மீட்டு தான் ஸோ பாடுதான். அந்த இசை வந்து அந்த ராகத்தில் இருக்கான். அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து முப்புறங்களையும் பகைவர்களை எரித்து முப்புறங்களையும் வந்து மேருமலையை வந்து வில்லா இது பண்ணி வளைச்சு அப்படி இப்படி தன்னோட ஒரு இதனால வந்து தன்னோட பராக்கிரமத்தினால தன்னோட வலிமையால் அந்த முப்புறங்களையும் நிமிஷமாக அழிச்ச அந்த அப்பேற்பட்ட பெருமையுடைய என்னுடைய பெருமான் எனக்கு வந்து திருப்பெருந்துறையில் அழகாக திருவடி தீட்சை கொடுத்தாரு. கொடுத்த அந்த நிமிஷம் நான் அவர் கூட போயிருக்கணும், ஆனால் நான் போகாமல் விட்டுட்டேன். இந்த உடம்பு மேலே இருக்கிற பற்றுனால நான் போகாமல் விட்டுட்டேன். அதை எண்ணி எண்ணி நான் வந்து மெலிஞ்சு போய்கிட்டே இருக்கேன். இப்படி இவ்வளவு துன்பத்தில் இருக்கேன் நான், என்னை நீ விட்டுடுவியாப்பா அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பார்த்து கேட்குறாரு. ரொம்ப மிக அழகான பாடல். நாளைக்கு அடுத்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.